இப்போ வந்து எப்பவும் போல வந்து Lock & key game வந்து விளையாட போறோம். டேய் வா, சாத்புத்திரி போடல வா. டேய் வாடா. டேய் ஒன்றும் இல்லை, கேஷும் வீட்டு எடுத்துக்கோ. நீ அங்கேயே இரு, நீந்து நீ அங்கேயே. ஏய் இங்க பாரு, 1 2 3 4 5 பேர் சுத்தி இருக்கிறானுவ. அமுத்துங்கடா அவனை, புடுறா, அழுத்துறான் அழுத்துறான், பொட்டாட்டு நீந்துற. டேய் வாங்கடா, செடுத்தலையா சரணு வாடா வாடா. Lock & key வா கோட்டுரு வாடா. Lock & key game தெரியாது, உயிர் கொடுத்துடுற. சரி அப்ப என்ன 3 பேரை தம்பி விளையாட தெரியும்ல? Lock & key விளையாட தெரியுமா? தண்ணிக்குள்ள தரையில விளையாடுற மாதிரி தான். தரையில எப்படி விளையாடுறோமோ அதே மாதிரி தெரியுதா? இப்ப நான் அவுட்னு வச்சுக்கோ, இப்ப 5 பேர் அங்க இருக்கீங்கன்னா ஒருத்தன் தொட்டுருவேன். நீ வந்து அவனை உயிர் கொடுக்குள்ள மீதி 4 பேர் தொட்டுட்டுனா யார் ஃபர்ஸ்ட் தொட்டுனா அவன் தான் அவுட்டு. சரி அவ்வளவுதான். ரெடியா? சாட்புத்திரி போடலாமா? நீ போடு, நீ போடு. ஏன்டா கோட்டுற? அவ்வளவுதான் போட்டு. அப்புறம் என்ன? டேய் எதுக்குடா இப்ப அங்கெல்லாம் போனீங்க? சொட்டு இல்ல. டேய் ஆ? ஆமா இப்பதான்டா க்ளீன் பண்ணிருக்காங்க, நீட்டா இருக்குது. அன்னைக்கெல்லாம் வந்து சட்டித்தலை மோரையாட்டம் தான் இருந்துச்சு. டேய் அவன் தம்பி மாதிரி சிரிக்கிறா. அழுத்தவன் அந்த புரட்டலைன. டேய் என்னடா கேசுவாவே புரிச்சுடா இங்க. டேய் இங்க பழுத்து கிடக்குறா முந்திரி பழம். முந்திரி பழம்டா.
முந்திரி பழம்
வீவாஸ் இங்க பாருங்க முந்திரி பழம். ஏய் எவன்டா அது?
எங்கண்ணா இருந்துச்சு? இங்க பிரகாஷ்
ஏய் பழம் 10 ரூபா. பழத்துக்கு போகும்போது 10 ரூபா கொடுத்துட்டு போறீங்க.
செத்துறாதடா சுட்டி ஒண்ணு தூக்கி போட.
இதோ அங்கதாங்க முந்திரி பழம் மரம் இருக்கு, தோப்பு இருக்கு.
என்னடா அஜய் அஜய்
ஏய் டேய் சோள கடை இருக்கு ஒரு ஓரமா போடா.
நல்லா இருக்குதா? எப்படி?
அப்படி சப்பி தந்தீங்க உறிஞ்சு தின்னுங்க. இது எனக்குடா பாருங்க.
இந்தா வேணுமா?
ஏய் உறிஞ்சிதான் சாறு தான் உரியணும்.
எப்படி?
சாறு அப்படியே உரியணும்டா. எப்படி தெரியுமா? அவனுக்கு பாருங்க அந்த பழத்தை அங்க தூக்கி போட்டிருக்காங்க. அவன் நீந்த நீந்த ஏய் நீந்தினா பார்வையில வரும்டா பழம். ஏன்டா டேய் ஏய் தாய் அவன்கிட்ட கொடுக்க. டேய் டேய் நீந்தினா பழம் இங்க எங்களை நோக்கி தான்டா வரும். முழுகி வாடா உள்ள.
பிரகாஷ் பாத்துட்டேன்.
என்ன பண்ணா கொட்டைவா இங்க மண்ணு மறுபடியும்
அப்படியாம்மா? செமையாக்குதுண்ணா.
அதான் நான் சொல்றேன், பழுத்துக்கிற பழம்.
தின்னியா இல்லையாடா?
ஏ கேசவா, நல்ல பழமா குடுறா எனக்கு. இங்க பாருங்க கேசவனை. ஒரு காய் பறிக்கிறதுக்கா? நீ நல்ல காயை பார்த்து பறிச்சிருப்ப.
மேல இருந்துச்சு.
இங்க இன்னொரு பழம் இருக்கு, அதை தான் பொறிச்சுட்டியோ? ஏன்டா கேசவா, இங்க இருந்து உனக்கு தெரிஞ்சது இல்ல? அது என்ன இருக்குதா? சரி, அந்த பழத்தை கூட நான் வேற பழம் தரேன். நான் என்னோட பழத்தை தரேன்டா. ஏன்டா ரெண்டு பழம் இருக்குதா? ரெண்டு பழம் இருக்கு.
ஆள் ஆளுகிட்ட ரெண்டு ரெண்டு பழம் இருக்கும்.
அந்த காய் வேறடா. நீ நான் இந்த முந்திரிக்காய் சொல்றேன்டா.
ஏய், உடச்சினா கையில போட்டா புண்ணாயிருந்தா. நான் வேற வாயில போட்டு கடிச்சிட்டு இருந்தானா?
டேய்
பைத்தியக்காரா, கை புண்ணாயிருந்தா.
போச்சு, மூஞ்சில கொப்பளம் கொப்பளமா வரப்போகுது.
தண்ணி மாதிரி ஒரு கையில போட்டா புண்ணாயிரும்.
மூஞ்செல்லாம் கொப்பளம் கொப்பளமா வரப்போகுது. முடிஞ்சுக்கிட்டு போ. விழுந்தாண்டா.
இங்கேயும் அடி வாங்குறேன்.
சரி வா, சாட் பத்திரிச்சு போடலாம். ஓடியா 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 ஓடியா, குதி குதி. ஏய் சட்டி தலையா வாடா.
ஏ பிரதீப போடுறா சாப்பிட்டு நான்.
ஆ ஆமாடா, அதான்டா ரொம்ப திங்க கூடாதுடா, வெறி கண்ட நாட்டம்.
வாடா
ஆ போச்சு, அவ்வளவுதான் போய். ஏற்கனவே சொறி உனக்கு வவுத்துல அங்க பாருங்க, உனக்கு சொறி. போடு. டேய் பிரகாஷ் வாடா.
பிரகாஷே வா பிரகாஷே.
சாட் போட் த்ரிஷ் பழம் போயிட்டான். சாட் போட் த்ரிஷ். நான் பழம்.
ஏ இன்னொருத்தர் வாடா டேய் கேசவனா.
வாடா தம்பி, விளையாட தெரியுதா? நாங்களும் ஒரு ரெண்டு ஆட்டம் தான் விளையாடுவோம்.
ஏ பிரகாஷ் வா பிரகாஷ்.
சரி சரி. ஆ பிரகாஷ் உனக்கு பதிலா.
ஏ பிரகாஷ் உனக்கு பதிலா அவன் போடுறான். வர.
டேய் உயிர் கொடுத்தல்றா.
ஏ உயிர் கொடுத்ததுதான்.
டேய் அமைக்கி போடு, மாத்தி எல்லாரும் போட்டு. சரி சரி, சட்டி தலையா விட்டாமா.
நான் எப்படின்னு அது சொல்லுண்ணா.
டேய் அதாவது இப்ப அவன் இங்கிருந்து வருவான்டா, இந்த எண்ட்ல இருந்து. நம்ம எல்லாம் அந்த இடத்துல இருப்போம். இப்ப வந்து என்ன தொட்டுட்டான்னு வச்சுக்கோ, நான் அந்த இடத்த விட்டு நவர கூடாது, அந்த இடத்த விட்டு நவரவே கூடாது.
அந்த அண்ணா அங்கேயே நின்னுக்கோ.
மீதி 4 பேர் அங்கங்க இருப்பாங்க, 3 பேரு. அந்த 3 பேர் வந்து எனக்கு யாரோ ஒருத்தர் உயிர் கொடுத்தா நான் அப்படியே நவுந்துக்குவேன். இவன் வந்து 4 பேர்த்தையும் அவுட் பண்ணாதான் யார் மொதல் அவுட் ஆனாங்களோ அவங்க வந்து அவுட்டு.
அவங்க அவுட்டு.
இல்லைன்னா அது மாதிரி உயிர் கொடுத்துட்டே இருந்தா இவனே தான் அவுட்டு.
சரி போலாமா? யார் அவுட்டா?
போலாம்.
போலாம்.
சட்டி தள்ளினா அவுட்டா இருக்கான். நம்ம முடிச்சு சப்பி எடுத்துட்டே.
ஏ தொண்டை கறிக்கல ஒரு மாதிரி.
அதான் பாரு, எனக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது.
ஒரு கடி ஒரு ரெண்டு கடி கடிச்சு தொண்டை கறிக்குது.
தொண்டை என்னமோ. இந்த ராகேஷா
நான் குதிச்சுட்டா வருவேன். வேலுக்கு கூட குதிச்சுட்டா. ஏய்
நடந்து தானே போனோம்.
அங்க பாருங்க, நான் கம்பியில
ஏ பிரகாஷ் போய் எங்கேயோ நில்றா.
போய் அடிப்பானாட்டுக்குது.
என்னடா இங்கே நிக்கிறீங்க?
எகிரி குதிச்சா வருவேன்.
ஆமா இல்ல அவன.
எகிரி குதிச்சா வருவேன்.
ஏய் அதெல்லாம் வந்து முடியாது.
ஏ பிரகாஷ் எங்கேயாச்சும் போடா. நான் இவன் எங்கண்ணா வரலீங்கண்ணா.
சரி, அவுட் பண்ணி விட்டுருங்க அவனை. நாங்க தனியா போறவன அவுட் பண்ண போறாங்க.
ஆ ரெடி 1 2.
டேய் அவன் வந்துட்டான்டா. டேய் அங்க கால்ட்டு போடுறா. மக்களே அவுட் ஆகி போயிட்டான். ஏ இப்போ அவுட்டு தானே?
நீ அங்கதான்
அவ்வளவு எனக்கு என்னடா?
கத்துக்க வேண்டியதான்டா. போட போட்டு போட அப்படியே அங்க போய் உயிர் குடுடா. அவனுக்கு குடுடா. அவனோட சரணே. அவனை போய் உயிர் கொடுங்க. அவனுக்கு எல்லாம் மூணு பேர் இங்க வந்துட்டீங்க. ஏய் மேல இருக்க டிஸ்போன் போயிடா.
உன்னை எவனும் உயிர் கொடுக்க மாட்டான்.
ஏய் போடா சார் சரணே. வந்துட்டேன் நேரத்தை வந்துட்டான் எனக்கு அவுட் பண்ணிடுவேன்டா. ஏய் ரெண்டு பேரும் மாட்டிக்கணும். ஓட போட்டு. அட போட்டு.
டேய் போட ஒருத்தன் அவுட்டு. டேய் இங்க ஒருத்தன் வந்துட்டான்டா. டேய் ஓடுறா ஓடுறா ஓடுறா.
யார் அவுட்டு? யார் அவுட்டு? ஏய் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்காதீங்க, மாட்டிக்குவீங்க.
நீங்க நண்பன் மாட்ட போறேன்.
வர வர வர. யார் இப்ப வருவா?
ரெண்டு பேரும் அவுட்டு முடிச்சு விட்டீங்க. டேய் எங்கடா போற? நில்றா.
நான் தான் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காதீங்க. நானு ஏய் போட்டு மேல ஏறாதா.
ரெண்டு இங்க இருங்கடா. ஏய் இங்க வாடா, இங்க வாடா. ஏய் இது என்ன?
போட்டு அந்த போட்டு
ஏய் எங்கேயும் போக முடியாது.
போட்டு அப்படி வா போட்டு. அப்படி அப்படி வா, அப்படி வா, அப்படி வா.
ஏய் அவுந்துக்குச்சுடா. டேய் ஏய் அவுந்துக்குச்சுடா. ஏய் அவுந்துக்குச்சுடா. ஏய் அது எதுக்குடா?
ஏய்
கட்டி விட்டு காண வந்து போச்சு.
ஒரு
ஏடா அவுந்துருச்சாடா?
இங்க வாடா. இந்தாண்டா வந்து சொல்றான். இங்க என்ன முழுக்குதா உன்னையா?
ஏய் இவன் இங்க வந்துட்டான், அங்க இருந்தவன்.
காப்பாத்தணும்டா.
நில்லுடா ரெண்டு பேரும்.
அவனை காப்பாத்தணும்.
ஏய் அவுட் பண்ணிட்டாடா.
பிரதீபா.
அவ்வளோதான் முடிச்சு விட்டான்.
வாட்டு
Prakash out, Prakash out, Prakash out.
யாரு கோட்டா?
இப்ப பிரகாஷ் தான் முதல் அவுட்டா? பிரகாஷ் தான் அவுட்டு.
தூக்கி அழுத்தி போடுவேன்.
ஏய் கடைசியா விட்டுடா.
யார் அவுட்டு?
சார்னி போ சார்னி.
சத்தியமா அவன் மேல
நீ தான் ஃபர்ஸ்ட் அவுட். இவங்க எல்போடுற போடா.
அவன் மட்டும்
சார்னு கூட பரவாயில்ல.
போவோம், அமைதியாடுறா.
எப்படி கேன் அவுட் நீ?
ஏ ஆமா, எப்படா அவுத்த? அழுத்து அழுத்து போட அவுத்து.
பாரு. புடிங்கிச்சு நீச்சல் புடிங்கிச்சு நீச்சடியே.
ஆடுறா, கையாடுறா, கையாடுறா. ஏய், கயர்ல ஒயர்ல மாட்டிட்டு இருக்கிறான்.
தள்ளி விடணும் அந்த பக்கம், இழுத்து விடணும். என்னடா
ஏய் வாடா.
ஏய் ஆட்ட வெட்டிடுவா.
ஏய் நீ ஒப்புனு சப்பா ஊனி.
டேய் பிரகாஷ், அந்த பக்கம் போடா.
அப்படியே நீச்சல் கத்துக்கிறாரு. வாடா சார்னு.
எடா நீ நடந்தே போலாமேடா.
ஏய் சட்டி அந்த போ. ஏய் வந்துட்டாடா.
டேய் டேய் டேய், இங்க யாருமே இல்லடா.
எவன்டா கால்கடியா?
டேய் அவனை ஏன்டா பிடிக்கிற? டேய்
சார்னு.
டேய் அவன் தேய்ச்சிடா. டேய் பிடிக்கடா, டேய் பிடிக்கடா. அண்ணனே அவனை அழுத்துறான்டா. டேய் அழுத்துறான்டா, அழுத்துறான்டா.
வயிறு வலிக்கிறாரு.
டேய் அது ஒண்ணுமே பண்ணலடா.
ஏய் நல்லா தான் கட்டி விடலடா.
இல்ல இல்ல, அது புடிச்சி இழுத்து போடா. டேய் வருதுடா அது. ஆ அப்படியே புடிச்சி நின்னுக்கோ.
ஏய் ஏன்டா போற அங்க போற?
முடியலையா?
என்னடா ஏன்டா பயமா இருக்குதானா?
நல்லா எங்க விடு,
அடே வயிறா.
அதை உருடா பண்ண உருடா, எங்க விடு, அதை உருடா. உள்ள போக மாட்டா, அது மேல மிதக்குடா.
ஏய் அங்கேயே நின்னு போடா.
என்ன இங்கே நின்னுக்க?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏய் இருடா, வா இங்க வா.
டேய் நீ எங்கடா?
நீ அவுட்டா?
பிரகாஷ் எங்கடா ஓடுறான்?
யார் அவுட்டு? பிரகாஷ் அவுட்டா?
ஏய் இரு இரு. யார்
இப்ப பிரகாஷ் இல்லையா?
ஏய் சட்டி கடை அவுட்டு. ஏய் சட்டி, ஏய் வந்துரு.
ஐயோ, நெஞ்சு போச்சே. அட கர்மத்தை.
இங்க வா.
ஹார்ட் அட்டாக்கே வந்து மாட்டேங்குதுடா. ஏய் கோட்டை அவன் தொடாம எங்கடா போன?
ஏய் இப்படி கையில நிக்கலாம். நான் வந்து அடி முடிச்சு
ஏ பிரகாஷ் இருக்காங்க.
அவன் கூட ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு ஓடிடு.
ஏய் உனக்கு புள்ளித்துல வாடா.
டேய், என்ன புடிக்க பாக்குறான்டா. என் வந்துட்டான்டா.
வாடா வா வா வாடா. ஏய், நீ என்ன தொட்டு நீ போயிடுறா. என்ன தொடுங்க. நீ தொடுங்கடா, வந்து நான் ஓடிக்கிறேன். தொட்டா நீ வந்து வந்து தொட்டா.
ஏய் அவனை போய் புடுறா.
ஏன் அவன் போய் தொட மாட்டேங்கிறான்டா, மூச்சு வாங்கிட்டு இருக்கிறான்டா.
ஏய் நல்லா
வந்துரு வந்துரு வந்துரு.
ஏய் நீ நின்றா ஒழுங்கு மீறா.
கை விடுறா, கை விடுறா.
வாடா. ஏய்
சத்தியமா நான் வீடியோ 10 நிமிஷம் ஆயிடுச்சுண்ணா. இன்னும் அந்த கேமை முடிப்பீங்களா முடிக்க மாட்டீங்களா?
10 நிமிஷம் தான் வருதா? உன்னை தொட்ட நான் அவுட் ஆயிடுவேன், பரவாயில்ல.
ஏய், நான் கையை தொட, கையை மோசம் தொட மாட்டேன்.
நீ தொட்டினா நான் பாத்து.
டேய் நீ நடந்தே போலாம்டா, போடா.
ஏய் ஏய் நானே இப்பயே தொட்டு.
உன்னை தொட்டான்.
தம்பி நானே மறுபடியும் தொட்டு.
மறுபடியும் மறுபடியும் அவங்க என்னடா இந்த சாமி வந்துட்டான்?
வாடா. ஏய் இங்க வந்துரு.
போடுறேன் போடுறேன்.
ஏய் எது முத்தாடா இது?
பிரகாஷ்,
எப்ப
ஏ பிரகாஷ் வந்துட்டான்டா. ஏ பிடிக்கல, ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிக்கிட்டாங்க.
வாடா.
எங்கடா?
ஏ
சாரி,
யாருக்கு போய்க்கலாமா?
நான் யாருன்னு சொல்றேன்.
கம்மனாரு.
வாடா சரண், வாடா சரண். ஏய், கிரிக்கெட்லயே பண்ண பண்ற?
ஏ வாடா.
ஏய் வாடா சட்டி.
கடைசி வரைக்கும் அடிச்சுதான்.
ஏய் வா வா வா, எங்க ஓடுற, எங்க ஓடுற, வா.
ஏய் தொட்டனேடா. ஏய்
ஏ அவன் எங்கடா நின்னு அப்படி கை கீழ மாட்டிக்கிறத என்னடா பண்றது?
ஏய் நீ நவுரு. பத்து நிக்கவே கூடாது தெரியுமா?
ஏய் அவுட்ல என்றதா இப்படா. வாடா வாடா வாடா.
ஏ பிரகாஷ் ஓடி போயிட்டானா?
ஏய் தொட்டு
டேய்
ஏய் குவார்டர் சார். என்ன அவுட் சார்லாம் இனிமேல் அடிக்கவே மாட்டான். இன்னும் யாருன்னு சொல்லிடுவேன். இரு இரு, காலை கொடுக்குறேன், காலை கொடுக்குறேன். காலை வேணும் எனக்கு பிடிக்கல.
பிரகாஷ் போடா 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 போடா, சீக்கிரம் போடா.
காலை கொடுக்குற, காலை கொடுக்குறது.
நான் முடியல.
காலை கொடு, காலை கொடு.
ஏய் வாடா இங்க. அவன் நடுக்கல.
டேய்
அந்த கட்டையில பைப்பு. டேய் நீ வந்து போலாங்கறல. ஏய் போய் அவனை இழுத்துடா, கோட்டை அவனை இழுத்துட்டு போ. போ, இழுத்துட்டு.
இதான் விட்டீங்கன்னா செத்துங்க.
ஏய் அவனை புடிச்சிட்டு வந்துடுறா.
அவன் வாய விடவே மாட்டேங்கிறான்.
ஏய் அவனை புடிச்சிக்கிட்டு வாடா.
ஏய், கேரே கட்டி நேரத்துக்கு போடு.
இந்த குழியில வந்து நின்னுவா.
சரி அந்த கேனை புடிச்சிட்டு வா. சரி ஏன்ட்ட தூக்கி விட்டுருவா.
தள்ளி விட்டுறாத, அவனை கட்டி விட்டு வந்துட்டு அதுல அதை கட்டி விட்டுறலாமா அவனை?
ரெஸ்ட் விடுறதா கட்டி விடுறதா?
ம். ஏ புடிச்சிட்டு வாடாத.
அவனை கட்டி விட்டுறலாமாடா?
எடுத்து போடுவான் போடா. ஏய்
என்ன வேணும் உனக்கு? எத்தா
டேய் போடா.
ஏ
சரி கட்டிவிடா, கட்டிவிடா.
என்ன ஆள் 100 அடி ஆகுமா?
டேய் அவன் ஏறிக்கிட்டேன்டா. ஏ புடுறா, டேய் புடுறா, டேய் புடிடா, தள்ளுடா, தண்ணிக்குள்ள தள்ளுடா, தண்ணிக்குள்ள தள்ளுடா.
தள்ளி ஒன்ன தள்ளி விட்டு.
அவனை விடாதீங்க.
ஏன்னா தண்ணிக்குள்ள தள்ள வேண்டியதானே நீ. டேய் டேய் கே கே சட்.
நாம நம்மளுக்கு இந்த தள்ளி விட்டு போயிட்டாங்க.
ஏய் நீ இழுத்துட்டு குதிச்சுருந்துடா, இழுத்துட்டு குதிச்சுடா. ஏய் சொல்றத கேளு, இழுத்துட்டு குதிக்கா.
அவனே பொழைக்கிற பையன் முளைக்கிட்டோம்.